அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாவற்றிற்கும் இறைவன் போதுமானவன். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. பலஸ்தீன் இஸ்ரேல் வார் ஸ்டார்ட் ஆனாலும் ஆச்சு, சில கேடுகெட்ட யூடியூபர்ஸ்க்கு அது அல்வா துண்டு கிடைச்ச மாதிரி அந்த கண்டென்ட்டை வச்சு எவ்வளவு வியாபாரம் பண்ண முடியுமோ அவ்வளவு வியாபாரம் பண்றாங்க. இஷ்டத்துக்கு என்னென்ன கதை சொல்ல முடியுமோ, என்னென்ன உருட்ட முடியுமோ எல்லாத்தையும் உருட்டி சகட்டு மேனுக்கு அப்டேட். ஒருத்தன் என்னடானா ஃபயர் அப்டேட்டுங்கிறான், ஒருத்தன் என்னடானா டே ஒன் டே டூ அப்டேட்டுங்கிறான். அதுலயும் இந்த தமிழ் பொக்கிஷன் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, 2 நாள்ல இந்த கண்டென்ட் பத்தி மட்டும் 60 வீடியோ போட்டிருக்கான். நீ சொல்றது உண்மையா இருந்தா கூட பரவாயில்ல, சொல்றதெல்லாம் பச்சை பொய், முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்பு. அவன் பேசுறது எல்லாமே சங் பரிவார் அமைப்பினுடைய சித்தாந்தம் தான் அவன் பேசுவான். நான் நிறைய வீடியோ பார்த்திருக்கேன். இவன் நேரடியா டார்கெட் பண்ண மாட்டான் முஸ்லிம்ஸ, இவன் இன்டைரக்டா டார்கெட் பண்ணுவான். இவன் ஆக்சுவலி ஒரு சங்கி, இவன் ஒரு ஹிடன் சங்கி. நிறைய பேர் அந்த உண்மை புரியாம இவன் வந்து ஏதோ சேவை பண்ற மாதிரி இவனை ஆதரிச்சிட்டு இருக்கீங்க. நீ இஸ்ரேலுடைய கைகோலியா? ஒரு 4 ஆர்டிகிள படிக்கிறது, அதுல என்னமோ இவர் வந்து கரை கண்ட மேதை, சோறு திண்டானோ தண்ணி குடிச்சானோ என்னமோ பண்ணானா இல்லையா தெரியல, 60 வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்கான். அப்ப அவனுக்கு எவ்வளவு வெறி மனசுக்குள்ள, எப்படா இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கும் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் தானே அவன் காத்துட்டு இருந்திருக்கான். தன் நாட்டை பறிகொடுத்துட்டு அதை மீட்க போராடுற ஒரு இனத்து மேல எவ்வளவு அபாண்டம், எவ்வளவு அவதூறு. இவர் என்னமோ பக்கத்துல உட்காந்து இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் பக்கத்துல உள்ள போய் உட்காந்து விளக்கு புடிச்சு பார்த்த மாதிரி ஒவ்வொரு அப்டேட்டும் அவன் டைட்டில் வைக்கிறான். ஒரு இனத்தின் மேல அபாண்டத்தை சுமத்தி பொய்யா அள்ளி வீசுறியே, காசுக்காக தானே? என்ன காசுக்காக வீடியோ போடுறேன்னு சொன்னவனுங்க எல்லாம் கோமால இருக்கீங்களா, செத்துக்கிட்டு போயிட்டீங்களாடா? இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதுல்ல? ஒரு வீடியோ நான் போட்டேன், கண்டிச்சு போட்டேன். அது கண்டிக்கிறதுக்கான உரிமை கடமை இருக்கு இஸ்லாத்துல, அதனால நான் போட்டேன். அதுக்கெல்லாம் தூக்கிட்டு வந்தீங்கல்ல, நீ காசுக்காக வீடியோ போடுற, மயிருக்காக வீடியோ போடுறேன்னு. இப்ப எல்லாம் செத்துட்டீங்களா? இப்ப அவன் என்ன புடுங்கிறதுக்காக வீடியோ போடுறான்? 60 அப்டேட். உன் சொந்த நாட்டுல இந்தியால மணிப்பூர்ல கிட்டத்தட்ட 3-4 மாதங்களுக்கு மேலா நடந்த கலவரத்தை பத்தி ஒரு வீடியோ இந்த மாதிரி நீ அப்டேட் போட்டிருப்பியா? பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி மணிப்பூர் இஷ்யூஸ் இப்படி ஒரு 50-60 வீடியோ போட்டிருப்பியா? போட்டிருப்ப. ஒரு வீடியோ 2 வீடியோ போட்டிருப்ப. இன்னொருத்தன் டே 1 டே 2 அப்டேட், இந்த மாறி மாறி அப்டேட் விடுறானுங்களே, day 1 day 2 update, fire update, மயிர் அப்டேட் எல்லாம் விடுறீங்கல்ல. உங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உன் வீட்டுல ஒரு இலை விழுந்துச்சுன்னா இப்படிதான் நீ அப்டேட் விடுவியா? உயிர் போன அப்டேட், பால் ஊத்துன அப்டேட், சங்கு ஊத்துன அப்டேட், கொல்லி வைக்கிற அப்டேட் விடுவியாடா? இன்னொரு பக்கம் இந்த நியூஸ் சேனல்ஸ், எப்பப்பா ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் செய்திகள் கேட்க முடியும் பார்க்க முடியும்னு இருந்த வரைக்கும் உண்மைகளை மட்டுமே மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்னைக்கு நீ உடனுக்குடன் செய்தி உண்மை உடனுக்குடன் ஆரம்பிச்சியோ அன்னைக்கு ஆரம்பிச்சது இந்த பொய் பித்தலாட்டம் பிராடுத்தனம் எல்லாம். 24 மணி நேரமும் செய்தி கொடுக்கணும்ன்ற அந்த பிரஷர்னால நீ ஊர்ல இருக்கிற எல்லா பொய், நடந்தது நடக்காதது இது எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சு தள்ளிக்கிட்டே இருக்க. 24 மணி நேரமும் உனக்கு கண்டென்ட் வேணும். என்னைக்கு இந்த 24 மணி நேரம் கண்டென்ட் வந்துச்சோ அன்னைக்கு தான் மக்கள் முழுமையா ஏமாற்றப்பட்டாங்க. என்னைக்கு நீ உண்மையை உடனுக்குடன் சொல்றேன்னு கிளம்புனியோ அன்னையில இருந்து பயபல எல்லாம் பொய் சொல்ல கிளம்பிருச்சு. தீவிரவாதிங்கிறது என்ன, பயங்கரவாதிங்கிறது என்ன? பிரிட்டிஷ்காரன் இந்தியாவுக்கு வந்து 200 வருடங்களுக்கு மேல ஆட்சி செஞ்சான். அவனை வெளியேற்ற நம்ம ஒரு போராட்டம் பண்ணோம், இந்தியர்கள் நம்ம ஒரு போராட்டம் பண்ணோம். அந்த போராட்டத்துக்கு பேரு தீவிரவாதம் பயங்கரவாதம் நீ சொல்லுவியா? அப்ப தன் நாட்டை இழந்து தன் உரிமைக்காக போராடுற மக்களை நீ பயங்கரவாதி தீவிரவாதி அப்படிம்ப. நாட்டை கொள்ளையடிக்கிறவன் இருக்க இடம் கொடுத்த படுக்க பாய் கேட்கிற கதையா? இருக்க இடம் கொடுத்தவனுடைய இடத்தையே புடுங்கிக்கிட்டு அந்த நாடு எனக்கு சொந்தம்னு வன்முறையில இறங்குறவன் உனக்கு ஹீரோ. உண்மையிலேயே இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் வரலாறு புரியாத, என்ன நடக்குதுன்னு தெரியாம குழம்பி இருக்கிற மக்களுக்கு இதை நான் சொல்றேன். முதல்ல பலஸ்தீன் இஸ்ரேலுங்கிறது வெவ்வேறு நாடே கிடையாது, ரெண்டுமே ஒரே நாடு. பலஸ்தீன் வேறு இஸ்ரேல் வேறுங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்டே இங்க தப்பு. ரெண்டுமே ஒரே நாடு. பலஸ்தீன் மட்டும்தான் 1947 வரைக்கும் உலக வரைபடத்திலே இல்லாத ஒரு நாடுதான் இஸ்ரேல். அது பலஸ்தீனிய மக்களோட தாய் பூமி. ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய வரட்டுமா, அந்த மாதிரி இந்த இஸ்ரேலியர்கள் ஒண்ட வந்த இடம் தான் பாலஸ்தீனம். உள்ள வந்து இருந்துகிட்டு உள்ளூர்ல வசிச்சவங்க, அந்த ஊருக்கு சொந்தமானவங்க, அந்த மண்ணுக்கு சொந்தமான பாலஸ்தீனர்களை அடிச்சு விரட்டுறான். சர்வதேச ஊடகம்னு சொல்லிட்டு சர்வதேச பொய் சொல்றதுல முதலிடத்துல இருக்கு பல ஊடகங்கள். பலஸ்தீனம் இஸ்ரேல்ல என்ன நடக்குதுங்கிற உண்மை உங்களுக்கு தெரியணும்னா, உண்மையை உண்மையாவே அறியணும்னு நினைக்கிற மக்கள் இருந்தீங்கன்னா அல் ஜசீரா, CNN போன்ற நியூஸ் சேனல்களை பாருங்க. அங்க உண்மைய ரத்த கண்ணீர் அடிக்கிற அளவுக்கு வெளிப்படையா போட்டு காட்டுறாங்க. இங்க இந்தியால இருக்கிற நியூஸ் சேனல்ஸ், நீங்க நம்புற யூடியூபர்ஸ், இவங்கெல்லாம் சொல்றது முழுக்க முழுக்க பொய் கட்டுக்கதைகள். பாலஸ்தீனிய மக்களை ஆதரிக்கணும்னா நீ இஸ்லாமியனா இருக்கணும்ன்ற அவசியமே இல்ல, நீ மனிதனா இருந்தாலே போதும்.
பறிகொடுத்தவன் தாக்குறதுக்கும் பறிச்சவன் தாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? ரெண்டும் ஒன்னாக முடியாது. பாலஸ்தீன ஹமாஸ் இயக்கத்தை தீவிரவாத அமைப்பா நீங்க நினைச்சீங்கன்னா நிலமெல்லாம் ரத்தம்ங்கிற இந்த புத்தகத்தை படிங்க. இதுல வர அனைத்து தகவல்களும் பாலஸ்தீன் பற்றிய எந்த செய்தி வந்தாலும் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகும். இந்த புத்தகத்துல பாலஸ்தீனுடைய வரலாறு, அவர்களுடைய போராட்டம், அத உலக நாடுகள் ஒடுக்கிய தற்போதும் ஒடுக்க முற்படும் செயல்பாடுகள்னு எல்லாமே இருக்கு. ஜெர்மனில ஹிட்லர் இறப்புக்கு பிறகு மிச்சமீதி இருந்த யூதர்களுக்கு பாவப்பட்டு இடம் கொடுத்த பாலஸ்தீனியர்கள் அதற்கான விலையை இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த தியாக வரலாறு தான் இந்த புத்தகம். யூதர்களை பத்தி ஹிட்லர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? 90% யூதர்களை நான் கொன்னுட்டேன், 10% பேரை விட்டுட்டு போறேன். ஏன்னா இந்த உலகம் யூதர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அந்த 10% யூதர்களுக்கு பாவப்பட்டு இடம் கொடுத்ததன் விளைவுதான் இன்னைக்கு வரைக்கும் பாலஸ்தீன் மக்கள் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. நீ நினைக்கிறியா இஸ்ரேல் ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தினா பாலஸ்தீன் மக்கள்லாம் மண்டிக்கிட்டுருவாங்க, அவன்கிட்ட சரணடைஞ்சிருவாங்க அப்படின்னு நீ நினைக்கிறியா? அப்படிதான் போட்டிருக்கானுங்க. ஐயோ கதறாங்களாம் பாலஸ்தீன மக்கள், முடிச்சுக்கலாம் எங்களால முடியல அப்படின்னு. நீ போய் பாத்தியா? இதுல டைட்டில் வைக்கிறானுங்க, கலங்கும் காசா அலறும் ஹமாஸ். வாயில நல்லா வருது எனக்கு. வெற்றி அல்லது வீர மரணம்டா, இதெல்லாம் உங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது. உசுரெல்லாம் மசுருக்கு சமம்டா இஸ்லாமியர்களுக்கு. மரணத்தை எதிர்பார்த்தே வாழ்ற ஒருத்தன்ட்ட போய் நான் உன்னை கொன்னுடுவேன் குத்திடுவேன் நீ மிரட்டினா அவன் பயந்துருவான் நீ நினைச்சன்னா நீ எல்லாம் எவ்வளவு பெரிய முட்டாள். உலகம் ஆரம்பிச்சதுல இருந்து வரலாறு நெடுக இஸ்ரேலுங்கிற நாடே இல்ல. வரலாறு நெடுக பாலஸ்தீனம்ங்கிறது முஸ்லிம்களுக்கு சொந்தமான மண்ணாதான் இருந்திருக்கு. அத திருக்குர்ஆனும் ஆதாரபூர்வமா விளக்கிருக்கு. பலஸ்தீன்ல இருக்கிற பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசல் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் தொடங்கி அவர்களது மகன் சுலைமான் நபியால் கட்டப்பட்டது. இங்குதான் ஈசா நபியும் பிறந்தார்கள். நபிமார்களின் வரிசையில அதிகப்படியான நபிகள் வந்ததும் பாலஸ்தீனம் தான். இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலையும் பாலஸ்தீன் முஸ்லிம்கள் வசம் தான் இருந்தது. இப்பயும் முஸ்லிம்கள் வசம் தான் இருக்குது. இதுல யார் ஆக்கிரமிப்பாளர்கள்? சர்வதேச ஊடகங்கள் ஏன் பொய் சொல்லுது? பாவப்பட்டு தங்க வச்சதுனால முஸ்லிம்கள் ஆக்கிரமிப்பாளர்களா? அட மானம் கெட்டவனுங்களா, வரலாற ஒரு தடவை முழுசா படிச்சு பாருங்கடா. ஒரே பொய்ய திரும்ப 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 சொல்றதுனால அது உண்மை ஆயிடாது. நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாக்கிறதுக்காக போராடுறவன பயங்கரவாதி தீவிரவாதின்னு சொல்றவெல்லாம் மனிதத்தன்மையற்ற காட்டு மிராண்டி. சொந்த நாட்டு மக்களை அடிச்சு துரத்தி கொலை செய்யும் பாதகனை தூக்கி பிடிக்கிறவன் ஒன்னா நம்பர் அயோக்கியன். ஒருத்தனுக்கும் வரலாறு தெரியாது, தீவிரவாதிக்கும் ராணுவத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் தெரியாது. பாலஸ்தீனுங்கிற ஒரு நாடு இருந்தது. அந்த நாடு உலக மக்களால் அடித்து விரட்டப்பட்ட யூதர்களுக்கு பாவப்பட்டு வசிக்க இடம் கொடுத்துச்சு. அப்படி வசிச்சவன் காலப்போக்குல மேற்கத்திய நாடுகளின் உதவியோடு கொஞ்சம் கொஞ்சமா பாலஸ்தீனிய பூமியை ஆக்கிரமிச்சு இங்கிலாந்தின் உதவியோடு அது இஸ்ரேல் என்ற நாடாக்கியது. கழுத தேஞ்சு கட்டெரும்பான கதையாக பாலஸ்தீனம் மாறியது. அந்த கட்டெரும்பு நாட்டின் ராணுவம் தான் ஹமாஸ். அந்த ராணுவம் தான் ஆக்கிரமிப்பாளர்களை தாக்குச்சு. இந்த ஸ்டூபிட் முரசொலிக்கும் வரலாறு தெரியல. மதவெறியின் தினமலருக்கும் இவனுக்கும் என்ன வித்தியாசம்?
ரொம்ப காலமா உலகமே இஸ்ரேலை பத்தி நம்பிக்கிட்டு இருந்த ஒரு மூட நம்பிக்கைய பாலஸ்தீனியர்கள் உடைச்சிருக்காங்க. எங்க கிட்ட ஒரு இரும்பு கோட்டை இருக்கு, அதுல நாங்கெல்லாம் முரட்டு சிங்கம்னு ஒரு பொய்யான நம்பிக்கையை கட்டி அதுல கால் மேல கால் போட்டு ஒரு புறா கூட எங்க எல்லைக்குள்ள வரணும்னா எங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ள வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பொய் பேசிக்கிட்டு இருந்த ஜியோனிஸ்டுகளையும் உலகத்திலேயே நாங்க தான் பெஸ்ட் உளவு அமைப்புன்னு கதை விட்டுட்டு இருந்த மொசாத்துகளையும் ஏமாத்தி ஹமாஸ் ஏவுகணை தாக்குதல் நடத்தினதை அவனுங்களால தாங்கிக்க முடியல. தாக்குனது யாரு? நான் சொன்ன மாதிரி கட்டெரும்பு நாட்டின் ராணுவம். அதனாலதான் ஜியோனிஸ்டுகள் வெறி கொண்டு கிளம்பியிருக்கானுங்க. இந்த போர் அவ்வளவு சீக்கிரம் முடியாது. ஹமாஸ் தரப்புலையும் செய் அல்லது செத்து மடிங்கிற அளவுலதான் இறங்கியிருக்காங்க. லெபனானின் ஷியா போராளி அமைப்பு ஹிஸ்புல்லா களத்துல இறங்கி போராடுது. இடதுசாரி நாடுகள் கூட பலஸ்தீனத்திற்கு ஆதரவா குரல் எழுப்ப சுத்தி இருக்கிற அரபு நாடுகள் எல்லாம் கோமால இருக்கிறத நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு. அரபு கோழைகளே, காசாவில் முஸ்லிம் இன படுகொலை நடப்பது உங்கள் கண்களை உறுத்தலையா?
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.